கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜய் அவர்கள் பல ஏறக்குறைய ரெண்டு மாசம் ஆயிடுச்சு பல நாட்களாக எல்லாருமே வந்து இதை வந்து ரொம்ப உத்து நோக்கிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் புதுச்சேரிங்கிறது அதுல வந்து ஒரு விஜய் அவர்கள் வந்து இப்ப போற இடத்துல நானுமே வந்து இப்ப அந்த மூணு இடங்கள்ல அவர் கவனிச்சதுல ஒண்ணு பாக்குறேன் ஃபர்ஸ்ட் அவர் வந்து அந்த ஸ்பீச் எழுதி கொடுக்குறவங்க ஒரு டெம்ப்ளேட் வச்சிருக்கிறாங்க அங்க போற இடத்துல வந்து அந்த எங்க அவங்க போறாங்களோ அந்த இடத்துடைய சிறப்பெல்லாம் ஃபர்ஸ்ட் அவர் சொல்றாரு நாங்க வந்து இந்த சிறப்பு பட்டிமன்றத்துல எல்லாம் சொல்லுவோம் அது போல அவரு போற இடத்துல அந்த சிறப்புகளை நேத்து வந்து புதுச்சேரியோடைய சிறப்புக்களை எல்லாம் சொல்லியிருந்தாரு ரேஷன் கடையே இல்ல அப்படின்னு சொல்லிட்டாரு அந்த அதோடைய விளக்கம் நமக்கு புரியுது அவர் என்ன பண்றது அவர் வந்து ஓரளவுக்கு அவருக்கு கொடுத்ததை அவர் அவர் பேசுறாரு அவரா வந்து விவரத்தை தகவலை அறிந்து கொண்டு பேசவில்லை எழுதி கொடுத்தது பேசுறாரு ஆஹ் அதே நம்ம சொல்லலை எழுதி கொடுத்தவங்க இன்னும் கொஞ்சம் தயாரிப்பை கொஞ்சம் விவரத்தை சரியா புரிஞ்சுக்கிட்டு எழுதி கொடுக்கணும் எல்லாமே சிறப்பெல்லாம் சொன்னாரு நான் அதை பாராட்டுறேன் ஏன்னா பாண்டிச்சேரின்னு சொன்னாலே உடனே நமக்கு எல்லாருக்கும் பொதுவா ஒரு கண்ணோட்டம் இருக்குது அந்த கண்ணோட்டத்தை தாண்டி இதெல்லாம் சிறப்புகள் இருக்கு அப்படின்னு அவர் பட்டியலிட்டாரு அதை நான் பாராட்டுறேன் மற்றபடிக்கு அந்த சிறப்பு எல்லாத்தையும் சொன்னவர் முக்கியமா பாண்டிச்சேரிக்கு அவரை கூட்டிக்கிட்டு வந்த பாண்டிச்சேரியை சேர்ந்த முதலமைச்சர் கனவில் இருக்கக்கூடிய திரு ஊசி ஆனந்தோடைய பேரை வந்து அவரு சொல்லலை ஐயன் சொல்லல அப்படின்னு தெரியல ஒருவேளை அது பாண்டிச்சேரியோட சிறப்பு இல்லை அப்படின்னு நினைச்சிட்டாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல ஆஹ் இந்த ரேஷன் கடை மேட்டரு ரேஷன் கடையே இல்லைன்னு சொல்லிட்டாரு அப்படி இல்லை ரேஷன் கடையில பொருட்களை கொடுக்கறதுக்கு பதிலாக பாண்டிச்சேரி மக்களுக்கு வந்து பணமா கொடுக்குறாங்க அஹ் அப்படிங்கிறது தான் இன்றைய நடைமுறை அதுல பொருட்களா கொடுக்கணும் அப்படி முயற்சி பண்ணுவோம்னு அவர் சொன்னாராங்கிறது எனக்கு தெளிவா புரியல அவர் அப்படி நினைச்சு சொன்னாரா எழுதி கொடுத்தவங்க அதை தெளிவுபடுத்தணும் என்ன பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் அது பணமா இருந்தாலும் சரியான இன்னைக்கு தமிழ்நாட்டுல பணமும் ரேஷன் கடைகள் மூலமா தான் விநியோகிக்கிறாங்க ஆ முக்கியமா எம்ஜிஆர் அவர்களோட ஒப்பிட்டு விஜய் அவர்கள் பேசியிருக்கிறாரு தமிழ்நாட்டுல நைன்டீன் செவன்டி செவன்ல ஆட்சி அமைக்கிறதுக்கு முன்னாடியே இதுல கொடுத்துருக்கிறாங்க பாண்டிச்சேரியில ஜெயிச்சுட்டாங்க எம்ஜிஆர் அரசு ஜெ அதிமுக அரசு ஜெயிச்சிருச்சு அப்படின்னு விஜய் அவர்கள் பேசியிருக்கிறாரு ஆஹ் ஆனா விஜய் அவர்கள் எம்ஜிஆரோட தன்னை ஒப்பிட்டுக்கிறது வந்து எல்லாருமே எம்ஜிஆரை பத்தி பேசுதான் தமிழகத்துல அரசியல் பண்ணுவாங்க ஆஹ் அவர் எம்ஜிஆரோட வந்து கம்பேர் பண்ணும்போது நாம ஒரு நினைவூட்டல கொடுக்க வேண்டியிருக்குது எம்ஜிஆர் அவர்கள் பாண்டிச்சேரிக்கும் முன்னாடி திண்டுக்கல்ல இடைத்தேர்தல்ல மாயத்தேவரை ஜெயிக்க வச்சாருங்க இங்க ஈரோடு விக்கிரவாண்டி என்ற இரண்டு இடைத்தேர்தல்கள் தாவேக்கா வாய்ப்பு இருந்தும் அந்த இடத்துல அவங்களுடைய பலத்தை அவங்க நிரூபிக்கல அவங்க வந்து அவாய்ட் பண்ணிட்டாங்க ஸோ இவங்க வந்து இப்ப இந்த தேர்தலில் திடீர்னு எம்ஜிஆரோட விஜய் அவர்கள் ஒப்பீடு பண்ணுவது வந்து கொஞ்சம் ஜஸ்ட் ஒரு பர்ஃபார்மேட்டிவாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு